வளர்ச்சி குன்றிய தன்மகளை. பயங்கர பாடி பில்டரா இருக்காப்புல. ஆனா அழகான காதல் ஜோடி. அது என்ன அழகான. ஹாய் மக்களே, கிட்டத்தட்ட டே நயன். ஆக்சுவலி ரொம்ப நாள் ஆச்சுல புஷ்அப்ஸ் எடுத்து. எஸ், உங்களுக்கு ஒரு கேள்வி. பின்னாடி டிவியில ஒரு பாட்டு ஓடுதுல, அது எந்த படம் எந்த பாட்டுன்னு கரெக்டாக கமெண்ட்ல சொல்லுங்க பார்ப்போம். அப்புறம் இப்பெல்லாம் பண்றவங்களை வந்து ஃபிட்னஸ் ஃப்ரீக், ஷோ ஆஃப் பண்றான், எக்ஸ்போஸ் பண்றான்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிள், உங்கள்கிட்ட பணம் இருந்துச்சு அப்படின்னு எல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆஹா சூப்பர் ஃபென்டாஸ்டிக்வாங்க. இல்லை உங்களுக்கு ஷேர் பண்றவங்களுக்கு கேட்டிருப்பாங்கல்ல, உனக்கு ஷேர் பண்ண என்ன கொடுப்ப அப்படின்னு, எதுவும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படிதான் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் மைண்ட் பண்ணாம உங்க ரூட்ல போயிட்டே இருங்க. ஏன்னா அப்படி பேசுறவங்க எல்லாமே மாசத்துக்கு ஒரு குறைஞ்சபட்சம் டாக்டர்கிட்ட போறவங்களா தான் இருப்பாங்க. ஏமாடி பத்து தான், அதுக்கே முக்குது. டே நயன், எஸ், டே நயன். இன்னைக்கு என்ன டாபிக்ல பேசலாம்? நீ தான் புஷ்அப்ஸ் எடுத்தேங்க. இந்த இடத்துல கேஸா வாயுவா என்னன்னே தெரில, ஒரு மாதிரி லைட்டாக பிடிச்சிருச்சு. ஸோ அத்தனை ஒரு நாள் லீவ் விட்டு நல்லா தூங்கினேன். சீரியஸ்லி எக்ஸசைஸ் பண்ணால் நல்லா தூங்கணும். குறைஞ்சபட்சம் எட்டு மணி நேரம், அதிகபட்சம் பத்து மணி நேரம் தூங்கினா இன்னும் நல்லதுன்றாங்க. பட் நமக்கு டைம் தாங்க பிரச்சனை. இப்போ இதெல்லாம் போய்கிட்டே எட்டியா சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தியா, ஏன்னா நம்ம எஃபோர்ட்டு தான் நம்மளை பேசணுமே தவிர்த்து நம்மளோட ரீசன்ஸ் வந்து பேசக்கூடாது. அதுதான் ஒரு நல்ல எஃபோர்ட்டுக்கு அழகு. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ், போதும் என்ற மனமே புன் செய்யும் மருந்து, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இதெல்லாம் சொன்னோம்னா நம்ம பூமர்னு வானுங்க. பட் அதெல்லாம் மைண்ட் பண்ணக்கூடாது. இன்னைக்கு காலைல ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து என்ன சொல்கிறது, ஒரு தம்பி வந்து பயங்கர பாடி பில்டராக இருக்காப்புல. ஆனால் அவருக்கு உடம்புல வந்து ஒரு ஒரு பார்ட் வேலை செய்யலை. பட் ஆனால் அதை மாற்றுத்திறனாளி பாடி பில்டர்னு ஹேஷ்டேக் போட்டிருந்தாங்க, கேப்ஷன் வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் சொன்ன இதுதான், அந்த வார்த்தை எதுக்கு பாடி பில்டர்னு போடுங்களேன், அவர் மாற்றுத்திறனாளியா இன்னும் இன்னொரு வீடியோ பார்த்தேன். ஆமாம், தன்னோட அம்மா வந்து தன் பொண்ணை வந்து டான்ஸ் பரதநாட்டியம் ஆட விடுறாங்க. அந்த பொண்ணு ஆடுது, அவ்வளோ அழகாக ஆடுது, சூப்பராக ஆடுது. அதுக்கு எவ்வளோ ட்ரைனிங் கொடுத்தாங்களோ அந்தளவுக்கு ஆடுது. அதுக்கு ஏற்றாப்புல அவங்க அம்மா நின்று அந்த சைகையெல்லாம் பண்ணி காட்டுறாங்க. அந்த கேப்ஷனில் மூளை வளர்ச்சி குன்றிய தன் மகளை ஆட வைத்து ரசித்த அம்மா. எனக்கு புரியலை, நீ அந்த கேப்ஷன் கொடுக்கணும் அவசியமே கிடையாது. அந்த கமெண்ட்ல அவ்வளோ ஹார்டின்ஸ், அவ்வளோ கமெண்ட்ஸு, அவ்வளோ ஃபயரு, அவ்வளோ அழகான வார்த்தைகள். ஆனால் நீ போட்ட கேப்ஷன் நல்ல கேப்ஷனா? நீங்கள் ஏன் அதை மென்ஷன் பண்ணுறீங்க? ஒருத்தர் கண்ணு தெரில, ஒருத்தர் காது கேட்கல, ஒருத்தர் கால் இல்லை, கை இல்லை, ஒருத்தர் மூளை வளர்ச்சி இல்லை, இதெல்லாம் நீங்கள் சொல்லி தெரியணும் அவசியமே இல்லை. நீங்கள் போடுற ஒரு வீடியோ, அந்த வீடியோலாம் நல்லா அழகான கேப்ஷன் கொடுக்கலாம். எஸ், தன் மகளை ஆட வைத்து அழகு பார்த்த அம்மா, ரொம்ப நல்ல கேப்ஷன். அதனை மூளை வளர்ச்சி குன்றிய தன் மகளை, மாஸ் காட்டும் பாடி பில்டர், அதனை மாஸ் காட்டும் மாற்றுத்திறனாளி பாடி பில்டர், அழகான காதல் ஜோடி, அது என்ன அழகான கண் பார்வையற்ற காதல் ஜோடி. இதெல்லாம் நம்ம யோசிக்கவே மாட்டோம், சிந்திக்க மாட்டோம். நமக்கு தேவை அந்த பிஜிஎம். ஏன்னா ஒரு வீடியோ நல்லா கனெக்ட் ஆகிறதுக்கு முக்கியமான விஷயம் பிஜிஎம். ஏதாச்சும் ஒரு பாட்டுலேருந்து உருகி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஆடியன்ஸுக்கு பிடிச்சிரும். ஆடியன்ஸ் கேப்ஷன்லாம் உட்காந்து வாசிச்சுட்டு இருக்க மாட்டாங்க, கமெண்ட்டில் போயிட்டு போட்டுருவாங்க. ஆனால் எந்த அளவுக்கு நெகட்டிவிட்டி ஈஸியாக போகிறதோ அந்த அளவுக்கு இந்த மாதிரியான பாசிட்டிவிட்டி கூட நெகட்டிவிட்டியான வார்த்தைகளை கொண்டு பரவுறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஸோ அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி வேணும் அப்படின்றதான் என்னோட வேண்டுகோள். ஸோ இதை கூட தப்பாக எடுத்துக்க வாய்ப்பு இருக்குது, நம்ம கூடயே பழகுற கூடயே சுற்றின கோவாலு மாதிரி. பட் அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எடுத்து யோசிக்கும் போது தான். ஏன்னா கிட்டத்தட்ட ஸ்கூல்லேருந்து லைட்டாக முடி வெட்ட ஆரம்பிச்சது, காலேஜ்லலாம் அப்படி மங்காத்த மாதிரி வச்சுருப்பேன், இங்கே வரைக்கும் விழும். பட் காலம் போன காலம் எல்லாமே போயிடுச்சு. சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் அப்போ கூட சொல்லுவேன், ஒரு கட்டத்துக்கு மேலே அழுது அழுது கொண்டு ஒரு கட்டம் தாண்டும் போது பாஸ் நான் விக்கு வச்சுப்பார் தலைவர் மாதிரி அப்படின்னு சொல்லும்போது கலாச்சாயம் சொன்னேன். அப்போல்லாம் விக்கு வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஒரு லட்சம். இப்போ என் ஃப்ரெண்டு, என் தங்கச்சி, என் அந்த பொண்ணு, நான் என்கிட்ட ஒரு விக்கு இருக்கு, நான் எனக்காக வாங்கினேன் உங்களுக்கு தரேன்னு சொல்லி எனக்கு கிஃப்ட் வந்துச்சு. அந்த விக்கு தான் நான் இப்போ வச்சிருக்கேன். அந்த விக்கோட விலை வெறும் செவன் ஹண்ட்ரட் தான்.
சீரியஸ்லி அந்த விக்குக்கு நான் காசு கூட கொடுக்கல, கிஃப்டாக வந்துருக்குன்னு பார்த்துக்கங்க. ஸோ இதுதான் வாழ்க்கை. நீங்கள் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பாசிட்டிவாக போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் எஃபோர்ட்டை உங்களுக்கான அழகான ஆடியன்ஸை, அன்பான ஆடியன்ஸை, அழகான நட்பை, அன்பான உறவை கொடுக்கும். ஸோ முன்னாடி பேசின அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இனிமேல் எங்கேயாச்சும் அப்படி ஒரு கேப்ஷன்ஸை பார்த்தீங்கன்னா தயவுசெய்து கேப்ஷனை மாற்றுங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மாற்றம் நம்மகிட்ட இருந்து ஆரம்பிக்கணும். எங்கள் சார் கூட சொல்லுவார், ஃப்ரெண்ட் சாரு, தென்றல்னு திருவிழா நடத்துவாங்க வருஷா வருஷம். அதை சொல்ல மாட்டாங்க அவங்க, ஃபிசிக்கலி விசுவலி சேலஞ்சு பீப்புள்னு, மாற்றும் திறனாளிகள்னுவாங்க. இந்த உலகை மாற்றும் திறனாளிகள்னுவாங்க. உண்மை அதுதான். நீங்களும் இனிமேல் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுங்க, மாற்றும் திறனாளிகள் வேணா யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை வேணாம், மாஸ்க் காட்டி அவங்களையும் சாதாரணமாகவே எல்லாருக்கும் போடுற அதே பிஜிஎம்மே போடுங்க, அதே கேப்ஷனே கொடுங்க. இப்போ நான் எனக்கு போடுற மாதிரி நீங்கள் உங்களுக்கு போடுற மாதிரி எல்லாருமே ஒன்று தானே. இதில் என்ன மாற்றுத்திறனாளி மாற்றாத திறனாளி? பட் ஆனால் அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை என்னையுமே ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் எல்லாருமே எல்லா விதத்துலையுமே சமம். இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை உயிர்களுக்குமே இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழ அத்தனை தகுதியும் அத்தனை உரிமையும் இருக்குது. அது அவங்கவுங்க செய்கிற நல்லதை கெட்டதை பொறுத்தது, அவங்களோட கர்மாவை பொறுத்தது அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். அன்பை விதைப்போம், பேரன்பை அறுவடை செய்வோம். நன்றி, பபாய்.
हुकुम टाइगर का हुकुम।